இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வக்ஃப் சட்டம் 1995 அதில் தேவையான திருத்தங்கள் கொண்டு வந்து அதற்கான மசோதா பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மசோதாவை பற்றி சில ஆண்டுகளாகவே நான் பேசியிருக்கேன். ஏனென்று சொன்னால் இது ஒரு கொடூரமான சட்டமாக இருந்து கொண்டது. காரணம், நீங்கள் கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, நரிக்கு நாட்டாம கொடுத்தா கிடைக்கு ரெண்டாடு. அந்த வக்ஃப் சட்டத்தில் எந்த மாதிரியாக இருக்குன்னு சொன்னால், இப்போ உங்கள் யாரோட இடத்த வேணாலும் வக்ஃப் போர்டு செக்ரட்டரி இது வக்ஃபுக்கு சொந்தம்னு சொல்லிட்டா நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது. இன்னி வர நிலம் அதுதான். அதோடு மட்டும் இல்லை, இதுவரை வக்ஃப் சொத்துக்களுடைய அளவு என்னன்னு சொன்னால் 9,40,000 ஏக்கர் நிலம் இருக்கு வக்ஃப் போர்டுக்கு. இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் அதிகமான நிலப்பரப்பு இருக்கக்கூடியது இராணுவம், ரெண்டாவது ரயில்வேஸ், மூணாவது வக்ஃப் போர்டு. இந்த வக்ஃப் போர்டுடைய சொத்துக்களின் மொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 12 லட்சம் கோடி. ஆனால் இந்த வக்ஃப் போர்டுலேருந்து வருமானம் எவ்வளவு வருது? அவங்க வருமானம் காட்டுறது நம்ம அறநிலைத்துறை மாதிரி. ஏன்னா அறநிலைத்துறைக்கு 4,76,581 ஏக்கர் நிலம் இருக்கு, 22,600 கட்டிடங்கள் இருக்கு, 28 கோடி சதுர அடி பிளாட் இருக்கு. ஆனால் இவங்களுக்கு எவ்வளவு வருது? சம்பளத்துக்கே போதாது அந்த மாதிரி. ஸோ வக்ஃபு போர்டில் நடக்கின்ற மிகப்பெரிய ஊழல். அதனால தான் இப்போ ஜியா முஸ்லிம் சொசைட்டி அவங்க வந்து இந்த சட்டத்தை ஆதரிச்சிருக்காங்க. காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊழல். இதை காட்டிலும் ஆபத்தான ப்ரொவிஷன் என்னன்னு சொன்னால், வக்ஃப் செக்ரட்டரி எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அவங்க ஒரு சொத்தை இது வக்ஃபு போர்டுக்கு சொந்தம்னு சொல்லிட்டா அதுக்கு நாம வக்ஃபு போர்டில் தான் ரீட்ரசலுக்கு போகணும். அதாவது கொலை பண்ணவன்ட்டையே நியாயம் கேட்டு போகணும். அந்த மாதிரி இது சிவில் கோர்ட்டில் போக முடியாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்னு அந்த சட்டத்தில் இருக்கு.
அதை வச்சு வக்ஃபு போர்டில் தாஜ்மஹால் எங்களுதுன்னு சொன்னாங்க. அது உடனே தாஜ்மஹால் ட்ரஸ்டி கோர்ட்டுக்கு போனாங்க. நீதிமன்றம் ஒரு விஷயம் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. அந்த கேஸ் நடந்து மிஸ்டர் உபாத்தியாயா போன்றவர்கள் கேஸ் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அது இவ்வளவு நாள் இழுத்துது. சுப்ரீம் கோர்ட்டு எங்க பர்வியூக்கு வராதுன்னு எந்த சட்டமும் இருக்க முடியாது இந்தியாவில் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தது. ஆனால் அந்த ஹோல் ஆக்டை நீதிமன்றமும் ரிவ்யூ பண்ணாமல் இருந்தது. அதுக்கு உதாரணம் சொல்றேன் எந்த மாதிரின்னு. திருச்சிக்கு பக்கத்துல திருச்செந்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு, அந்தநல்லூர் பார்டர். அந்த ஊர்ல 1025ல, அதாவது இன்னிலிருந்து சரியா 999 வருஷத்துக்கு முன்னாடி ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட சந்திரசேகர சுவாமி கோவில் இருக்கு, சிவன் கோவில். நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு விவசாயி தன்னோட மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு தன்னோட இடத்த விற்கிறதுக்கு சப் ரிஜிஸ்டார் ஆபீஸுக்கு போறார். உடனே சப் ரிஜிஸ்டார் அங்க ஒரு நோட்டீஸ் போட்டுட்டார். இந்த கிராமம் முழுவதும், திருச்செந்துறை கிராமம் முழுவதும் வக்ஃபு போர்டுக்கு சொந்தம். அதனால நீங்க வக்ஃபு போர்டுல நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்காம இந்த இடத்தை பராதீனப்படுத்த முடியாது. என்ன அராஜகம்! அதுல என்ன சொல்லியிருக்கு, அந்த சந்திரசேகர சுவாமி கோவில் எது ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டதோ அந்த கோயில் வக்ஃபுக்கு சொந்தம்னு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. ஆனா நான் இதை கேள்விப்பட்ட உடனேயே திருச்செந்துறைக்கு நேர போயிருந்தேன். அங்கு மக்களை கூட்டி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு போராட்டம் நடத்தும்னு சொன்னோம். ஆனா நான் ஊரை விட்டு வெளில வர்றதுக்குள்ள டிஆர்ஓ அந்த சப் ரிஜிஸ்டார் ஆபீஸ்ல போட்டிருந்த சர்க்குலரை வாபஸ் வாங்கிட்டார். ஆனா வித் ரைடர், நாளைக்கு நீதிமன்றம் ஏதாவது வக்ஃபுக்கு ஆதரவா தீர்ப்பு சொல்லுமானால் போடுற பத்திரங்கள் செல்லாது அப்படின்னு பண்ணாங்க. அதே மாதிரியா ராணிப்பேட்டை, நான் 2-3 நான் நேரடியா தலையிட்ட விஷயங்கள் சொல்றேன். ராணிப்பேட்டை மாவட்டத்துல வேப்பூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல 15 வன்னியர்கள் குடும்பம் இருக்கு. அவங்க ஒரு முஸ்லிமுக்கு கடன் கொடுத்திருந்தாங்க, தனிநபருக்கு, வக்ஃபு இல்லை, முஸ்லீமுக்கு தனிநபருக்கு கடன் கொடுத்திருந்தாங்க. அந்த கடன் வாங்கிய நபர் வட்டியும் கட்டல, கடனையும் திருப்பி தரல. அவர் கோர்ட்டுக்கு போறார். பிரிட்டிஷ் ரூல் பீரியட் 1933, 1933ல நீதிமன்றம் அந்த வன்னியர் குடும்பங்களுக்கு அந்த நிலம் சொந்தம் அப்படின்னு கோர்ட்டு ரூலிங் மூலமா அந்த வன்னியர் குடும்பங்கள் பெற்று அரசாங்கத்துக்கிட்ட பட்டா வாங்கியிருக்காங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல. ஆனா திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த 15 ஏக்கர் நிலம் இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுடைய இடம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்ட்டாங்க. திருப்பியும் போய் அன்றைய கலெக்டரோட, இப்போ இந்த கலெக்டரேட்டு எனக்கு சொந்தம்னு சொல்றேன் நான், நீங்க உடனே என்ன கேட்பீங்க, உங்ககிட்ட ஆதாரம் என்ன இருக்குன்னு கேட்பீங்க. அந்த மாதிரி அவங்கள்ட்ட கேட்டீங்களா? இல்ல சார், வக்ஃபு சட்டத்துல நாங்க கேட்க முடியாது அப்படின்னு. ஆக ஒண்ணு இந்த மாதிரி இங்க பாலசமுத்திரத்துல பழனியில் அங்கேயும் நான் போயிருக்கேன். 95 ஏக்கர் பூரா ஏழை மக்கள் இருக்கின்ற பகுதி. அதை பூராத்தையும் அந்த 95 ஏக்கரும் வக்ஃபுக்கு சொந்தம் அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, அவர் யாருத வேணாம், நாளைக்கு இங்க இருக்கிற பத்திரிகை நண்பர்கள் ஒருத்தர் வீட்டு நிலம் வீடு இதெல்லாம் எனக்கு சொந்தம்னு வக்ஃப் போர்டு சொன்னா மறுநாள் அவங்கள வெளியேற்றிடுவாங்க. அங்கே ராணிப்பேட்டில் திருச்செந்தூர்லையாவது வெளியேற்றதுக்குள்ள நான் போயிட்டேன். ஆனா ராணிப்பேட்டையில அவங்கள வெளியேற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் போய் ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்க பாலசமுத்திரத்துல 95 ஏக்கர் அங்க வருஷ இது தலைமுறை தலைமுறையா பட்டா இடம், மக்கள் குடியிருக்காங்க. ஆனா அந்த இடத்த வக்ஃபு போர்டுக்கு அப்படின்னு கிளைம் பண்ணாங்க. இந்த மாதிரியாக 9,40,000 ஏக்கர் வக்ஃபு போர்டு கிட்ட இருக்கு அப்படின்னு. இப்ப இந்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்கு, மசோதாவில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, கலெக்டர் இதன் ஆதாரங்களை விசாரித்து முடிவெடுப்பார். இப்ப உதாரணமா பாலசமுத்திரத்துலன்னு சொன்னா யாருக்கு பட்டா இருக்கு, வக்ஃபு போர்டுக்கு எப்ப வந்தது, என்ன பேப்பர் இருக்கு, இவங்களோட கிளைமுக்கு எங்கேயுமே பேப்பர் கிடையாது. டெல்லியில மாத்திரம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் கெஜ்ரிவால் சீஃப் மினிஸ்டர் இருந்த பொழுது அவர் மூலமாக வக்ஃபு போர்டு பொதுமக்களுடைய சொத்துக்களை எல்லாம், இந்துக்களுடைய சொத்து, கோவில் சொத்து, இதையெல்லாம் அபகரித்திருக்கிறார்கள். அதனால ஒண்ணு, கலெக்டர் ஆதாரங்களின் அடிப்படையில் அவருடைய கோரிக்கையை ஏற்பார் ஒண்ணு. ரெண்டாவது, வக்ஃபு போர்டுல பெண்களுக்கு பிரதிநிதித்துவங்கிறது இது வரைக்கும் கிடையாது. அதுல இஸ்லாமியர்கள் தான் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம். அதுக்கப்புறம் இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், 12 லட்சம் கோடி பெருமானம் உள்ள சொத்துலேருந்து வர்ற வருமானம் வெறும் 200 கோடி. ஆகவே அதுல இருக்கின்ற ஊழல்கள். அதனாலதான் பல முஸ்லீம் தலைவர்கள் அவங்களுக்கு பார்லிமெண்ட்டில் வேணா இந்த congress, திமுக, கம்யூனிஸ்டுகளை மாதிரி கையாட்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் இந்த சட்டத்தை ஆதரித்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. காரணம் என்ன? வக்ஃபு போர்டுல இருக்கக்கூடிய ஊழலை தட்டி கேட்கறதுக்கு ஒரு மெக்கானிசமே இல்லையே. அதனால இந்த 40 திருத்தங்களின் மூலம் அந்த மெக்கானிசத்தை கொண்டு வந்து இதை ஒன்று முஸ்லீம் ஏழை எளிய மக்களுக்கு அதன் மூலமாக வருகின்ற பலன் போய் சேரணும். ரெண்டாவது, அதாவது ஆதாரங்கள் இல்லாமல் ஹிந்து கோவில்கள், இந்துக்களுடைய பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய நிலம், அதை அபகரிக்கிறதுக்கு அனுமதிக்க கூடாதுங்கிற நல்ல நோக்கத்தோடு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் ஆஸ் யூஷுவல் ஹிந்து விரோத தீய சக்திகள் அதுக்கு எதிராக அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஒன்று.